கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தாலுகா கெலமங்கலம் அருகே உள்ள இருதாளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஸ்ரீதர், வயது 37. இவரது மனைவிதான் சுமதி, வயது 34. இவர்களுக்கு 12 வயதில் ஒரு மகனும் 9 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். அருகில் உள்ள ஜக்கேரியில் இயங்கி வரும் தனியார் நிறுவனத்தில் கடந்த 3 வருடங்களாக சுமதி பணியாற்றி வந்துள்ளார். அதே நிறுவனத்தில் எம் கொத்தூரை சேர்ந்த பாலகுமார், வயது 27 என்பவரும் வேலை செய்து வந்திருக்கிறார். அப்போது இருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. தன்னை விட 7 வயது சிறியவரான பாலகுமாருடன் சுமதி நெருங்கி பழகியிருக்கிறார். நாளடைவில் இது தகாத உறவாக மாறியிருக்கிறது. அடிக்கடி தனிமையில் சந்தித்து இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இது குறித்து ஸ்ரீதர் மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சுமதியை கண்டித்தும் உள்ளனர். ஆனாலும் சுமதியால் பாலகுமாரை மறக்க முடியவில்லை. அவருடன் தொடர்ந்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். அவருடைய தொடர்பை கைவிடாமலும் தொடர்ந்திருக்கிறார். ஸ்ரீதரின் அண்ணனான சீனிவாசன் தனது குடும்பத்துடன் அதே பகுதியில்தான் வசித்து வருகிறார். நேற்று முன்தினம் சீனிவாசன் வீட்டிற்கு சென்றிருந்த ஸ்ரீதரின் மகள் இரவு அங்கேயே தங்கியும் விட்டார். ஸ்ரீதரின் மகனும் வழக்கம் போல அருகிலுள்ள தாத்தாவின் வீட்டிற்கு தூங்குவதற்காக சென்று விட்டார். இதனால் ஸ்ரீதரும் சுமதியும் மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் தான் நேற்று சீனிவாசன் எழுந்ததும் தன்னுடைய தம்பியான ஸ்ரீதரை பார்ப்பதற்காக அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு படுக்கையில் ஸ்ரீதரோ பேச்சு மூச்சின்றி கிடந்துள்ளார். அவரது 2 பக்க கன்னங்களும் சிவந்த நிலையில் இருந்துள்ளது. காதில் அருகிலும் இரத்தம் வழிந்த நிலையில் காணப்பட்டது. மேலும் வலது கை விரல்களிலும் சிராய்ப்புகள் காயங்களும் இருந்தன. அருகில் சென்று பார்த்தபோது அவர் உயிரிழந்திருப்பதைக் கண்டு சீனிவாசன் திடுக்கிட்டுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் ஸ்ரீதரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சுமதியிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியுள்ளார். இதையடுத்து அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். இதில் தகாத உறவு காதலனுடன் சேர்ந்து கணவரை தீர்த்து கட்டியது தெரிய வந்தது. இது குறித்து சுமதி போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில், எனது கள்ள தொடர்புக்கு கணவர் இடையூறாக இருந்தார். இது குறித்து என்னுடைய காதலான பாலகுமாரிடம் கூறினேன். எனது கணவர் இருக்கும் வரையில் நாம் உல்லாசமான வாழ்க்கையை தொடர முடியாது என்றேன். இதையடுத்து எனது கணவரை தீர்த்து கட்டவும் முடிவு செய்தோம். அதன்படி வீட்டில் குழந்தைகள் இல்லாதது குறித்து காதலான பாலகுமாருக்கு தகவல் தெரிவித்து பின்வாசல் கதவை திறந்து வைத்தும் இருந்தேன். அதிகாலையில் வீட்டுக்கு வந்த பாலகுமாரன் சேர்ந்து நன்கு தூங்கிக் கொண்டிருந்த எனது கணவரின் கைகளை பிடித்து கொண்டு தலையணையால் முகத்தை பலமாக அழுத்தினோம். இதில் எனது கணவர் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அதனை உறுதி செய்து கொண்டு பாலகுமார் அங்கிருந்து சென்று விட்டார். கணவர் இயற்கையாக இருந்தது போல ஊரை ஏமாற்றி விடலாம் என திட்டமிட்டிருந்தேன். ஆனால் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். இவ்வாறு சுமதி வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாக போலீசார்களும் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து சுமதி மற்றும் அவருடைய காதலனான பாலகுமார் ஆகியோரை போலீசார் கைதும் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காதலுடன் சேர்ந்து கணவனை மனைவியை கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.